இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவர்களுடைய அன்பு மகன் மனோஜ் அவர்களுடைய மறைவு உண்மையிலே திரையுலகிற்கு மட்டுமல்ல, பாரதி ராஜாவினுடைய மிகப்பெரிய ரசிகர்கள் அனைவருக்குமே ஒரு பெரிய இழப்பு தான். பாரதி ராஜா அவர்களுடைய அந்த திரை பயணத்தின் துவக்கத்திலேயே உங்கள் பாசத்திற்குரிய பாரதி ராஜா பேசுகிறேன் என்றுதான் அவர் தன்னுடைய குரலை ஆரம்பிப்பார். தன்னுடைய ரசிகர்களிடமே அவ்வளவு பாசமான ஒரு கலைஞன் தன்னுடைய மகனிடம் எவ்வளவு பாசமாக இருந்திருப்பார், அவரை எப்படி வளர்த்திருப்பார். அப்படிப்பட்ட ஒரு பாசமான தந்தை இன்று தன் மகனை இழந்திருப்பது அவருக்கு எப்படி ஆறுதல் சொல்வதென்றே தெரியவில்லை. அவர் முகத்தை பார்க்கவே மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. அவருடைய இழப்பை தாங்கிக் கொள்வதற்குரிய சக்தியும் மன வலிமையும் உடல் வலிமையையும் அன்பு இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவர்களுக்கு இயற்கையும் அவர் நம்புகின்ற அனைத்து சக்திகளும் அவருக்கு அந்த உடல் உறுதியையும் மன உறுதியையும் தர வேண்டும். மனோஜ் அவர்கள் எல்லோரிடமும் மிக பாசமாக பழகக்கூடிய ஒரு அன்பு பிள்ளை. அவர் என்னிடமும் மிகவும் அன்பாக பாசமாக இருப்பார். நான் பேசுகின்ற அந்த பேச்சிலே மிக ரசிக்கக்கூடிய பகுதிகளை உடனடியாக எனக்கு தொலைபேசியிலே பேசி பாராட்டுவார். அப்படி ஒரு நல்ல ரசிகரை இழந்து வாடுகின்ற அவருடைய குடும்பத்தாருக்கும் திரையுலகினருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் அஞ்சலியும் தெரிவித்துக்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.